Hello friends, welcome to Dakshu kitchen. இன்றைக்கி வந்து சூப்பராக ஒரு மீன் குழம்பு வந்து பார்க்க போகிறோம். இது வந்து விரால் மீனுங்க. நம்ம ஊரில் கிராமத்துலலாம் வந்து இது அவுரி மீனுன்னு சொல்லுவாங்க. பீஸ் போட்டு கொடுப்பாங்க. மட்டன் மாதிரி இருக்குது பாருங்கள், நல்ல குழம்பு பீஸ் போட்டு கொடுப்பாங்க. இது வந்து நிறைய சில்லி கடையிலலாம் சில்லி போட்டுட்ருப்பாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து நல்லா மசாலா அரைச்சி குழம்பு மிளகாய்த்தூள் எந்த பொடியும் போடாமல் சூப்பராக எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து மசாலா வந்து வறுத்துக்கலாம். அதுக்கு வந்து சின்ன வெங்காயம், பூண்டு, இது வந்து ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்ச உடனே இதை வந்து சின்ன வெங்காயம் பூண்டு மட்டும் நம்ம போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது வந்து நல்லா வந்து ஒரு லைட்டாக ஒரு ப்ரௌன் கலரில் வர மாதிரி மட்டும் வறுத்தா போதும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து மல்லி இதெல்லாம் போடுறப்ப இது இன்னும் நிறைய பாயில் ஆகிடும், ஒரு தீஞ்ச மாதிரி ஆயிரும். அதனால் நம்ம குழம்பு வந்து டேஸ்ட்டு வந்து வரத்துக்கு முக்கியமான காரணம் வந்து நம்ம மசாலா அரைக்கிறது மட்டும்தான். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு கண்ணாடி மாதிரி நல்லா ஒரு பதத்தில் வந்துடுச்சு. 4 டேபிள் ஸ்பூன் மல்லி. இதுதான் வந்து வதங்குறதுல கொஞ்சம் லேட் ஆகுங்க. அப்புறமா வந்து ஒரு 5 மிளகா போடுறோம். இதில் வந்து மீன் குழம்பு மசாலா இல்லை கறி மசாலா எதுவுமே வந்து ஆட் பண்ண போகிறதில்ல. நம்ம எக்ஸ்ட்ரா வந்து பொடி வந்து எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. நம்ம அரைக்கிறது தான் குழம்பு. மிளகா வந்து 5 போட்டிருக்கேன். உங்களுக்கு இன்னும் எனக்கு வந்து மீடியமாக காரம் இருந்தால் போதுங்கிறதுனால 5 போட்டிருந்தேங்க. உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா இன்னும் 2 போட்டுக்கலாம். அடுத்தது சீரகம், மிளகு, பெருஞ்சீரகம், கிராம்பு, பட்டை, வெந்தயம் இதெல்லாம் வந்து அப்படியே லைனாக போட்டு வதக்கிக்கிட்டே இருக்கலாங்க. எக்காரணத்தை கொண்டும் தீயை வந்து விடக்கூடாது. அரைக்கிற வதக்கிற மசாலாவில் வந்து ஒரு இந்த மாதிரி வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இல்லை நம்ம போட மாட்டோம் அப்படின்னாலும் அது ஆப்ஷனல் தான், அது வந்து விட்டுறலாங்க. இந்த மாதிரி நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். நல்லா கைவிடாமல் வறுக்கணுங்க, இல்லைன்னா தீஞ்சிரும். இது வந்து நான் வந்து நான்ஸ்டிக்கில் வந்து யூஸ் பண்ணுறதுனால அவ்வளோக்கா தீயாது. சில பேர் வந்து வடை சட்டியில் வச்சுருக்கிறதுனால அது வந்து உடனே வந்து தீ பிடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதனால் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதுக்கப்புறம் வந்து 2 ஏலக்காய், கசகசா சொல்லுவாங்க. அது வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் இது வந்து ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் போட்டால் போதும். குழம்பே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு வந்து கொடுக்கும். அது போட்டு, ஏன்னா இது வந்து ஏன் லாஸ்ட்டாக போடுறோன்னா, முன்னாடியே போட்டால் ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனால தீஞ்சிரும். அதனால தான் வந்து இது லாஸ்ட்டாக கொடுக்குறோங்க. அடுத்தது 2 தக்காளி இந்த மாதிரி பெருசு பெருசாகவே கட் பண்ணிக்கலாம். இல்லை குட்டியாக கட் பண்ணிக்கிறதா இருந்தாலும் ஓகே. பெருசாக கட் பண்ணி சும்மா லைட்டாக மட்டும் ஒரு ஆஃப் குக் ஆகிற மாதிரி மட்டும் நல்லா வதக்கி வச்சுக்கலாம். வதக்கிட்டு அவ்வளோதாங்க. இது வந்து இப்படியே வந்து சூட்டில் வதங்கினா போதும். அடுத்தது ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸுக்கு புளி வந்து ஊற வச்சுருக்கேன். பாருங்கள், ஆறுனதுக்கப்புறம் இது மிக்சி கப்பில் போட்டு அரைக்கலாம். இதோட ஒரு 5 ஸ்பூன் கடலையும் ஒரு அரை மூடி தேங்காயும் வந்து போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து ரொம்ப நைஸாக இல்லாமையும் ரொம்ப அரைக்காமல் இருக்காமல் நடுப்பதத்தில் அரைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள் மீன். இது வந்து பாருங்கள், பார்த்தா மட்டன் சிக்கன் அந்த மாதிரி பீஸ் மாதிரி போட்டிருக்காங்க. சில பேர்த்துக்கு, நிறைய பேர்த்துக்கு தெரியாது இது மீன் தானா அப்படின்னு பார்ப்பாங்க. விரால் மீனுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு டைம் வந்து நீங்கள் குழம்பு வச்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். இப்போ வந்து குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் இல்லை 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து விட்டுக்கலாங்க. எண்ணெய் விடுறதுனால ஒரு ப்ராப்ளமும் ஆகாது.
இருக்கிற தொல்லை பத்தாதுன்னு மேட்ரு.
அடுத்தது வந்து கடுகு. கடுகு வந்து உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு அந்த மாதிரிலாம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா கடுகு வெறும் கடுகு மட்டும் போட்டுக்கலாம். இது வந்து நல்லா இது மாதிரி வெடித்து பொரிஞ்ச உடனே கருவேப்பிலை தழை மட்டும் போடலாங்க. ஏன்னா வெங்காயம் வந்து வேண்டாம். வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் வந்து கொஞ்சம் இனிப்பு மாதிரி கொடுக்கும், அதனால் வேண்டாம். கருவேப்பிலை மட்டும் நல்லா பொரிஞ்ச உடனே இந்த மாதிரி அரைச்சி வச்ச சாம்பார் வந்து நல்லா விட்டுக்கலாம். கொஞ்சம் அதோடு சேர்த்து இன்னும் தண்ணி நிறைய விட்டு கொதிக்க விடணும். தண்ணி விட்டாச்சுங்க. இந்த மாதிரி ஈவனாக அந்த சாம்பாரெல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப கெட்டி பதத்தில் இருக்குது. இது வந்து கொதிச்சா இன்னும் வந்து நிறைய வந்து கெட்டியாகிறதுனால நல்லா நிறைய தண்ணி விட்டு இந்த மாதிரி தண்ணியாக இருக்கிற மாதிரி வந்து கரைச்சிக்கணும். இதில் வந்து மசாலா எதுவும் போடுறதில்ல. அதனால் 1/2 டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் மட்டும்தான் அங்கே மிக்ஸ் பண்ணுறோம். மஞ்சள் தூள் வந்து கிருமி நாசினி தான். இது கன்ஃபார்மாக வந்து நான்வெஜ்ஜுக்கெலாம் எல்லோரும் யூஸ் பண்ணுவாங்க. மஞ்சள் தூள், உப்பு, நைஸ் உப்பு போடலாம், கல் உப்பும் போடலாங்க. உப்பு வந்து ஒரு சில பேர் வந்து மீனை வந்து உப்பு போட்டு கழுவுவாங்க. அதனால் நீங்கள் வந்து டேஸ்ட் பார்த்துட்டு தான் உப்பு வந்து போடணும். பாருங்கள், நான் வந்து இந்த இவ்வளோ தான் நான் போடுறேன். நான் வந்து மீன் வந்து உப்பு போட்டு தாங்க நான் கழுவி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சமாக மட்டும் நான் உப்பு சேர்த்துக்கிறேன். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வந்து உப்பு ஜாயின் பண்ணிக்கலாம். அங்கே பாருங்கள், நல்லா கொதிக்குது. கொதிக்கிற பதத்தப்ப புளி வந்து நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இந்த மாதிரி நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இந்த புளி கரைசலை வந்து ஊற்றலாம். இதுவும் வந்து ஒரு முக்கால் பதத்தில் ஊற்றிட்டு கொஞ்சமாக நான் வைக்கிறேன். ஏன்னா டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஊற்றிக்கலாம். சில பேர் வந்து புளி வந்து நிறைய சேர்த்துக்க மாட்டாங்க, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். நல்லா புளி வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். பாருங்கள், புளி ஊற்றினோடனே குழம்பு வந்து கலர் வந்து மாறிடுச்சு. இது நல்லா கொதித்து மேலே எண்ணெய் திரண்டு வர மாதிரி கொதிக்க விடணும். இந்த சமயத்தில் வந்து நான் பாருங்கள், புளி ஊற்றி நல்லா வந்து கொதிச்சிருச்சு. மேலே எண்ணெய் திரண்டு வரத்துக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருந்த மீன் இருக்கு இல்லையா, அது வந்து எடுத்து எடுத்து ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம் கொஞ்சம் கொஞ்சமாக. ஏன்னா தட்டு வச்சு வச்சுக்குவோம், தட்டோடு வந்து சாய்க்க வேண்டாங்க, குழம்புலாம் தெரிச்சு மேலே வந்துடும். இந்த மாதிரி கையில் எடுத்து நம்ம மட்டன் சிக்கன்லாம் எப்படி போடுவோம் அந்த மாதிரி வந்து கையில் வச்சு நம்ம போட்டுக்கலாம்.
பாருங்கள், விட்டாச்சு. என்ன நான் பேன் வச்சது பேன் நிறையா வந்துருச்சு. இதுக்கு மேலே ஒரு ப்ராப்ளம் இருக்காது, கீழெல்லாம் இறையாது. ஏன்னா இது மாதிரி லைட்டாக கொதி வருது பார்த்தீங்களா, அந்த கொதி வரப்போ லைட்டாக இந்த மாதிரி கிண்டி விடணும். ரொம்பலாம் கிண்டக்கூடாதுங்க, மீன் குழன்றும். அதனால் லைட்டாக மட்டும் கிண்டி விடுங்க. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து லைட்டாக உப்பு பற்றாமல் இருந்துச்சு, அதனால் நான் உப்பு மட்டும் போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி நல்லா கொதி வந்த உடனே மல்லி இலையை தூவி விட்டு அந்த கொதிக்கிறதுலேயே வந்து அது நல்லா கொதித்தா நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான், மீன் குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. மீன் வந்து வெந்தது வந்து நான் எப்படி இருக்குதுன்னு நான் சொல்கிறேன். இந்த மீன் வந்து பீஸாக போடுறப்ப வந்து அந்த கண் வந்து வெளியில் வந்தால் வெந்துடும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. பாருங்கள், நல்லா நார் நாராக இருக்கும், பார்த்தாவே தெரியும். அவ்வளோதான், நம்ம மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Bye bye.